இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். திருமறை தியான நேரத்திற்கு உங்களை நான் அன்புடன் அழைக்கிறேன். இறை ஆளுகையை தங்கள் வாழ்க்கையிலே உதாசீனம் செய்து அதை அசட்டை செய்த இறை மக்களின் வாழ்வை கடந்த தியானங்களிலே நாம் கவனித்து வருகிறோம். 1 சாமுவேலின் புத்தகம் 8ஆம் அதிகாரத்திலிருந்து இந்த தியானத்தை நாம் பெற்று வருகிறோம். கடந்த தியானத்திலே இஸ்ரவேலின் நியாயாதிபதிகளாக இருந்த யோவேல், அபியா என்பவர்கள் எப்படி தங்கள் வாழ்க்கையிலே கடவுளின் ஆளுகையை நிராகரித்தார்கள் என்பதை நாம் கவனித்தோம். இந்த தியானத்திலே அடுத்து இஸ்ரவேல் மக்கள் என்ன செய்தார்கள் என்பதை நாம் கவனிக்க போகிறோம். யோவேல், அபியா என்பவர்கள் நியாயாதிபதிகளாக இருந்து நியாயத்தை புரட்டினார்கள் என்பது உண்மையான விஷயம். அதனால் இஸ்ரவேல் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். அதனால் அவர்கள் வாழ்க்கையிலே வேதனைகளையும் இழப்புகளையும் சந்தித்தார்கள் என்பதிலே எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் அதற்கு அவர்கள் செயல்பட்ட விதம்தான் தங்கள் வாழ்க்கையிலே இறை ஆளுகையை அவர்கள் நிராகரித்ததை நமக்கு அழகாக காட்சிப்படுத்துகிறது. வேதனையான காரியம், மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காரியம். என்ன வாசிக்கிறோம்? 1 சாமுவேல் 8ஆம் அதிகாரத்திற்கு உங்கள் கவனத்தை நீங்கள் திருப்புவீர்களானால் 4வது 5வது வசனங்களிலே இஸ்ரவேல் மக்கள் எல்லாரும் சாமுவேலிடத்திலே கூட்டம் கூடி வந்து தங்களுக்கு இந்த நியாயாதிபதி என்கிற ஆட்சி முறை வேண்டாம், மன்னர் ஆட்சியை தங்களுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையை அவர்கள் வைத்ததாக நாம் வாசிக்கிறோம். இது சாமுவேலின் பார்வையிலும் கடவுளின் பார்வையிலும் தகாத ஒன்றாக காணப்பட்டது என்பதை அந்த வசனங்களிலே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். என்ன காரணம்? பிரச்சனையோடு வந்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்கு வேறொரு தீர்வை தேடிக்கொள்வதிலே என்ன தவறு இருக்கிறது என்பதாக நாம் நினைக்கலாம். ஆனால் அவர்கள் இங்கே செய்த தவறு என்ன? தங்களுடைய பிரச்சனைகளையோ தேவைகளையோ கடவுளிடத்திலே சொன்னது தவறல்ல, சாமுவேலிடத்திலே அதை பற்றி பேசினது தவறல்ல. ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் கடவுள் என்ன தீர்வை உண்டாக்குகிறார் என்பதை அவர்கள் கவனிக்க தவறிவிட்டார்கள், கேட்கவும் தவறிவிட்டார்கள். அப்படியானால் தங்கள் பிரச்சனைகளை கடவுளிடத்திலே ஒப்படைக்காமல் தாங்களாகவே அதற்கு ஒரு தீர்வை தேடிக்கொண்டு ஒரு திட்டத்தோடு அவர்கள் ஆண்டவரிடத்திலே வந்தார்கள். இதைத்தான் கடவுள் அந்த இடத்திலே மிக வேதனையோடு குறிப்பிடுகிறதை நீங்கள் கவனிக்கலாம். அந்த அதிகாரத்தை நீங்கள் மறுபடியும் வாசியுங்கள்.
வாழ்க்கையிலே நாமும் பல நேரங்களில் பிரச்சனைகளை சந்திக்கும் போது, கஷ்டங்களை சந்திக்கும் போது, இழப்புகளையும் போராட்டங்களையும் சந்திக்கும் போது கடவுளிடத்தில் வந்து அதை சொல்லுவதற்கான முழு உரிமையும் அதிகாரமும் நமக்கு இருக்கிறது. கடவுள் அதை எதிர்பார்க்கிறார். ஆனால் ஒருபோதும் நாம் நம்முடைய பிரச்சனையை கடவுளிடத்திலே சொல்ல வரும்போதே நாமாகவே சில தீர்வுகளையும் திட்டங்களையும் ஏற்படுத்தி கொண்டு தேவ சமூகத்தில் வந்து அதை சொல்லி அதை கடவுள் செயல்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்ப்பதை கடவுள் ஒருபோதும் அவர் ஏற்பதில்லை. இதுதான் இவர்கள் செய்த தவறு. எத்தனை நேரங்களிலே நாமும் இதை செய்கிறோம் அல்லவா? நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற பிரச்சனைகளை, கஷ்டங்களை கர்த்தரிடத்திலே சொல்லிவிட்டு கடவுள் என்ன செய்கிறார் என்பதை நாம் கவனிக்கவோ காத்திருக்கவோ தவறிவிட்டு அதை விட்டுவிட்டு நாமாகவே திட்டங்களை, தீர்வுகளை தேடிக்கொண்டு அதை தேவ சமூகத்திற்கு கொண்டு வந்து கடவுள் அதை செயல்படுத்த வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். கடவுள் ஒருபோதும் அதை ஏற்பதில்லை. அதுதான் கடவுளையும் சாமுவேலையும் இந்த பகுதியிலே வேதனைப்படுத்தின காரியங்கள். இறை மக்களே, வாழ்க்கையில் பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கும் போது கர்த்தரிடத்திலே அதை சொல்லுங்கள். கர்த்தரிடத்திலே நம்முடைய பாரங்களை வைக்கத்தான் ஆண்டவர் அழைக்கிறார். ஆனால் அவர் செயல்படுவதற்கு நேரம் கொடுங்கள். அவர் அந்த காரியத்தில் குறுக்கிடுவதற்கு அனுமதியுங்கள். அவர் என்ன தீர்மானத்தை வைத்திருக்கிறார் என்பதை கவனிப்பதற்கு காத்திருங்கள். நீங்களாகவே செயல்படுவீர்களானால் கடவுள் வேதனைத்தான் அடைவாரே தவிர நம்முடைய வாழ்க்கையிலே கடவுள் மகிமைப்பட முடியாது, சந்தோஷப்படவும் முடியாது. இன்றைக்கு இதற்கு தேவ மக்கள் செய்கிற காரியம் என்ன? பல பிரபலமான ஊழியர்களை அவர்கள் இதற்கு ஒரு வழிமுறையாக பயன்படுத்துகிறார்கள். இப்படிப்பட்ட பிரச்சனைகளோடும் அதற்குரிய தீர்வுகளோடும் இவர்கள் அவர்களிடத்திலே போய் அதை கடவுளிடத்திலே பரிந்து பேசி கடவுள் அதை வாய்க்க செய்ய வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்கிறதைத்தான் இன்றைய தமிழ் சமுதாயத்திலே நாம் பார்க்கிறோம். ஒருவேளை இந்த காரியங்கள் உங்களுக்கு வேதனை அளிக்கலாம், ஒருவேளை உங்களுக்கு சினம் ஊட்டலாம். ஆனால் இந்த காரியத்திலிருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்பதுதான் தேவனுடைய வார்த்தை. அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு, ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கி இருக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய வார்த்தை. அதை விட்டுவிட்டு உங்கள் சொந்த திட்டங்களில் நீங்கள் பயணிப்பீர்களானால் அதனுடைய முடிவு நமக்கு வேதனையையும் கஷ்டத்தையும் தான் கொண்டு வரும். ஒருவேளை இத்தனை காலங்கள் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறையிலே இருந்திருப்பீர்களானால் இந்த காலை நேரத்திலே உங்களை தாழ்த்தி ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுங்கள். ஆண்டவரே, இனி ஒருபோதும் இந்த மதியீனமான காரியத்தை நான் செய்யாதபடிக்கு என்னை காத்துக்கொள்ளும். எல்லா சூழ்நிலைகளுக்கும் என் வாழ்க்கையிலே நீர் போதுமானவர். என் வாழ்க்கையை நிர்மாணிக்கவோ அதை வாழ்க்கை வரையறுக்கவோ உமக்கு தெரியும். நீர் அதை கட்டுப்படுத்த வல்லவர். உம்முடைய கரத்திலே என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி கடவுளுடைய பாதம் சரணடையுங்கள். கடவுள் செயல்படுவதற்கு நேரம் கொடுங்கள். இஸ்ரவேல் மக்கள் பிரச்சனைகளோடும் அவருடைய கஷ்டங்களோடும் கடவுளுடைய சமூகத்திற்கு வந்தது தவறல்ல. சொந்த தீர்வுகளோடும் திட்டங்களோடும் கடவுளிடத்தில் வந்ததுதான் தவறு. இதனால் தான் அவர்கள் இறை ஆளுகையை வேண்டாம் என்று சொல்லி மனித ஆளுகையை தெரிந்தெடுத்தார்கள். அதுவே கடவுளுடைய பார்வையில் பாவமாக மாறினது. ஆண்டவரிடத்தில் இந்த காலை நேரத்திலே கெஞ்சுவோம். இப்படிப்பட்ட பாவத்திலிருந்து, வழி தவறும் பாதையிலிருந்து கடவுள் நம்மை விலக்கி காக்க நம்மை அவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.